1 கிலோ போட்டுருங்க நானே. 1 கிலோ கறி வெட்டி பிச்சிருவாங்க. போடுங்க, நீங்கள் வெட்டுங்க. நான் எங்களை பொறுத்த நாங்கள் எலும்பு கறியாக இருக்கும்போது தான் சாப்பிடுவோம். அதுதான் எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். தனி கறியெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ பிடிக்காதுங்க.
நான் வந்துட்டு
கொத்து கறிக்கு கொண்டு போகிறாங்க.
இந்தா கொத்திக்கிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஃபோன் அடித்த பிறகு சூப்பர். அது கம்மன் தான் கிடக்கும்.
1 கிலோவே போதும்.
நல்லி வேணும்ல?
ஆ, நல்லி போடுங்க. அதுலேருந்து ஏதாச்சும் எடுத்துருங்க. ஆ, கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும்.
எவ்வளோப்பா? 3 கிலோ.
ஆ, போதுண்ணா. ஆ, பீஸெல்லாம் எந்த பீஸு எந்த சைஸில் வேணும்னு கேட்டு தான் வெட்டுவாங்க. ஒரு பீஸை வெட்டிட்டாங்கன்னா அந்த பீஸை அப்படி கடைசி வரைக்கும் கொண்டு போல வரும்.
சூப்பராக இருக்குங்க பீஸ் எல்லாமே, அவ்வளோ கிளியராக இருக்கும். நல்ல எலும்புன்னு இந்த எலும்போட கறியை திங்கும் போது தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். வெறும் தனி கறி திங்கிறத விட எங்களுக்கு இவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையில பேப்பரில் வந்து இலையை வச்சு கறியை மடித்து தருவாங்க. அந்த பார்சல் பண்ணுறது வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த தண்ணி தெளிக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு ஸ்டைலாக பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பேக்கிங் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. ரொம்ப பிடிக்கும். இந்த இலையில மடித்து தர்றது வந்து ரொம்ப ரேர். ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா நார்மலாக வெறும் கவரில் போட்டு அப்படியே அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் இவங்க நல்லா இலையில மடித்து தருவாங்க. சரிண்ணா, வச்சுருங்க. ஓகே ஓகேண்ணா, thanks. இது என்ன சோறு வித்தியாசமாக இருக்குது?
தெரியாதா?
தெரியாது என்னது?
உளுந்தஞ்சோறு.
உளுந்தஞ்சோறு. அது
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லு?
நான் தான் வீடியோவில் முன்னாடி சொல்லிட்டேனே, கறி குழம்புன்ட்டேன்.
எப்போ சொன்னேன்?
நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தேன். அங்கே அது என்னது கறி வெட்டுற கடையில்.
கறி வெட்டுற கடையிலேருந்து வெட்டியாச்சா?
ஆமாம், ராஜேஷ் அண்ணா அவங்க கடையை காமிச்சிட்டு.
இன்னைக்கு வந்து திடீர்னு திடீர்னு நமக்கு தோணுச்சு, உளுந்தஞ்சோறும் மட்டன் குழம்பும் சாப்பிட ஆசையாயிட்டு, அதனால தான் இன்னைக்கு வச்சாச்சு.
ம், அதனாலயா? ம், உளுந்தஞ்சோறு என்ன இது?
ம்
இது எப்படி இருக்குன்னு சொல்லுவேன்.
அரிசி உளுந்து என்னது ஒரு கப் அரிசினா 1/4 கப்பு உளுந்து.
ஆ, ஐயோ,
அவளே கன்ஃபியூஸ் ஆகிட்டா.
ஆ, பாவம் அவளே குழம்பிட்டா. ஆ, ம்,
உளுந்து அப்புறம் ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், வெள்ளைப்பூடு போட்டு வேக வச்சுட்டு தேங்காய் பால் கடைசியில் ஊற்றி கொலைய எடுத்துட வேண்டியதான், முடிஞ்சிச்சு.
ஆ, தேங்காய் பால் தானா?
இப்படி கட்டியாக சோறு மாதிரி வேணும்னா தண்ணி கரெக்டாக வச்சு கட்டியாக வச்சுக்க வேண்டியதான்.
ஆ,
கஞ்சி மாதிரி வேணும்னா தண்ணி நிறையா ஊற்றிக்க வேண்டியதான்.
முடிஞ்சுச்சு.
நம்ம நைட்டு வைப்போம்ல உளுந்து கஞ்சி ஊறுகாய் தொட்டு.
ஆமாம் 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 ஆமாம், அந்த இதுன்னு ஊறுகாய் தொட்டு திம்போம்.
நைட்டுக்கு ஏதாவது சமைக்க எனக்கு தெரிலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சமைக்கன்னு யோசிச்சுட்டே இருப்பேன்.
ம்,
சரி உளுந்தங்கஞ்சி அப்படின்னு குக்கரில் வச்சு முடிச்சு ஆளுக்கு ஒரு கிண்ணத்துல ஊற்றி கொடுத்துருவேன், முடிஞ்சிச்சு.
கையில் கொடுத்துருவான். அப்படியே அதில் ஒரு எங்கே அது என்னது கருவாடை பொரிச்சு தின்னா சூப்பராக இருக்கும்.
கருவாடு, ஊறுகாய், கறிக்குழம்பு.
ஊறுகாய். ம், சரி வாங்க.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். அப்புறம் ம்.
இங்கிட்டு மட்டன் குழம்பு வைக்கலாம்.
நீங்கள் உங்கள் ஸ்டைலில் வைப்பீங்க, நாங்கள் எங்கள் ஸ்டைலில் வைக்கிறோம்.
இந்த உளுந்தஞ்சோறுக்கு வந்து கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் நிறைய குழு குழுன்னு ஊற்றி களி இருக்குல்ல, களி குழம்பு ஊற்றி திம்போம்ல, அதேமாதிரி குழு குழுன்னு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம். சூப்பராக இருக்கும். களிக்கு போட்டியா என்ன இது?
ம், இது உடம்புக்கு நல்லது தான்.
ம்.
என்ன உளுந்துனாலே இந்த குறுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
ம். ம். ஸ்ட்ரென்த்து கொடுங்க.
அதான் நான் ரொம்ப
ஸ்ட்ரென்த்து இல்லாமல் இருக்கா. டெய்லி நல்லா தான் சாப்பிட்றான், மீன் கறின்னு சாப்பிட்றான், ஆனால் ஸ்ட்ரென்த்து தான் வரமாட்டேங்குண்ணே.
அதான் வர மாட்டேங்குது.
ம்.
இது எனக்கு கொஞ்ச நேரம் தான், அப்புறம் அப்படியே எடுத்து மூடி வச்சிட வேண்டியதான்.
ம். ம்.
வடிக்கலாம் கூடாது,
படிக்கக்கூடாதுண்ணே.
அவ்வளோதான்.
இந்த குழம்பு எப்படி என்னெல்லாம் சேர்ப்பேன்?
மட்டன் குழம்புக்கா இதை எடுத்துக்கிறேன்.
ஆ, அதுவும் தெரியல, மறந்துட்டு.
இந்த இருக்குல்ல பட்டை, கிராம்பு, லவங்கம், இதெல்லாம் முதல் தாளிக்கவும் செய்யலாம்.
ம். ம்.
இல்லைன்னா தேங்காயில் போட்டு அரைச்சும் ஊற்றலாம். இது வாயில் வந்து படுது, கடிப்படுதுங்கன்னா அதை அதில் போட்டு அரைச்சி போடவும் செய்யலாம்.
ம். அப்படிங்களா? ம்.
இப்போ நம்ம எண்ணெயிலே தான் போடணும்.
ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, ஐயோ இதில் தான் போடுறான்ல,
அதேதான், இது எல்லாமே இவனுக்கு தான் போகும்.
யாருக்கு போதோ இல்லையோ, என் தட்டில் மட்டும் எப்படியாச்சும் வந்துடுது இது.
வந்துடும். அதில் போடுறதே ரெண்டாக தான் இருக்கும்.
இதே மாதிரி அனுபவம், அதான் இதே மாதிரி அனுபவம் யாருக்காச்சும் இருந்தால் சொல்லுங்க.
அந்த ரெண்டு விதத்துல தான் கிடக்கும்.
அது திடீர்னு தெரியாமல் கடிச்சிட்டோன்னு வச்சுக்கலாம், டீயே ஒரு மாதிரியா இருக்குது.
அதே மாதிரி தான் மிளகா கதை தெரியுமா? எங்கள் அப்பாவுக்கு பொரியலில் 2 மிளகா தான் போட்டிருப்பாங்க.
ஆ, அப்படியா?
அந்த 2 மிளகா எங்கள் அப்பாவுக்கு போயிடும். எங்கள் அப்பா ஒரே திட்டு திட்டிட்டு அந்த மாதிரி தான்.
ஐயோ கடவுளே.
சரி, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து நார்மல் ஊற்றிக்கலாம். நம்ம மட்டன் குழம்புக்கு வந்து கடைசியில் தான் தாளிக்கணும்.
ஆ.
அப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம்.
ம்.
இப்போ நார்மலாக ஊற்றி சன்ஃப்ளவர் ஆயில்.
ம்.
ம்,
ம்.
இன்றைக்கி மட்டனில் கொழுப்பு இல்லாமல் வாங்கிட்டு வந்திருக்க.
ஆமாப்பா, அது மறந்துட்டேன். எப்பயுமே கொழுப்பு போடுவார் என்ன. இன்னைக்கு இல்லை, கறி எல்லாமே காலி.
இன்னைக்கு அப்படியா?
கடைசி நேரத்தில் தான் நான் போனேன், லேட்டாக போயிட்டேன்.
எப்போ 6 மணிக்கே போயிடுவாங்க ஆள் கறி எடுக்க.
ஆ, கறி எடுக்க
கறியில் கொழுப்பு இல்லை, இதில் ஒரு கொழுப்பு இருக்கும். அது என்ன கொழுப்பு? அது பேர் இந்த கட்டியாக இருக்கும் கல் மாதிரி.
தெரியாது அதை பற்றிலாம்.
அந்த கொழுப்பு வந்து நீங்கள் குழம்பு தாளிக்கும் போது அதில் போட்டு தாளித்து ஊற்றிங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுடலாம்.
இது எல்லாத்தையும் என்ன அது பேர்?
இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லணும்ல. இந்த பார்த்துக்கோங்க என்னதுன்னு.
அதுக்காகயா? இல்லை இல்லை, முன்னக்கூடயே நீ சொல்லிட்ட, அதை மறந்துட்டேன். அப்புறம்
இந்த சோம்பு கொஞ்சம்.
ம்.
ம், இதோட அரோமா வாசம் உங்களுக்கு வருதா?
ஆ, வாசம் வருது. வாசம் அடிக்குமா?
ஏதாவது புதுசாக சொல்லுவோன்னு போட்டாச்சா?
ம். என்ன சொன்ன? என்ன சொன்ன?
அரோமா, அரோமானா அதில் உள்ள நறுமணங்கள்,
அரமோண்டா? நான் அதை கவனிக்கவே இல்லை. ஐயோ முடியலையே.
நறுமணம் அரோமாம்பாங்க.
ம். சோதிக்கலே அப்பா.
அந்த மசாலா வாசனை சரி போதும் போதும். இந்த பாருங்க, இந்த போட்டோன்னா இதெல்லாம் வதங்கிட்டா பொடி வெங்காயம் எவ்வளோ பொடிசு வெட்டியிருக்கோம் பாருங்க.
போதும். சரி சொல்லு. ஆ.
இது நாங்கள் கையை வச்சு வெட்ட மாட்டோம்.
அது வெட்டுறதுக்கு ஏதோ ஒரு நவீன மிஷின் இருக்குல்ல?
நவீன கொசு கொல்றதுக்கு நவீன மிஷின் மாதிரி ஒரு நவீன மிஷின் வச்சு இதுக்கு உதவுது இல்லை என்ன பொடிசா வெட்டுறது உட்காந்து யார் வெட்ட?
ம். ஆமாம் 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 ஆமாம். அப்புறம் ஆன்லைனில் வாங்கினியா கடையில் வாங்கினியா? அது டிமார்ட்டில் வாங்கினியா?
இது டிமார்ட் 300 ரூபா தான் போட்டிருந்தாங்க, வாங்கியாச்சு.
அந்த டப்பாவையும் காமிச்சிரு, எங்கே இருக்குது
பொடுசா வெட்டின வெங்காயம் பச்சை மிளகா.
நவீன மிஷின்? என்ன
இதுதான் அந்த நவீன மிஷின். இந்த கத்தி இதில் இருக்கா, போட்டு கரெக்ட் கரெக்ட் இழுத்துதான் முடிஞ்சு.
இல்லை தான் உள்ள முடியுது. நான் என்னைக்காச்சும் வெங்காயம் வெட்டுறதை காமிக்க.
நிறைய வெங்காயம் வெட்டினா இது சரிப்பட்டு வராது.
ம்.
எவ்வளோ இதை உள்ளே போட்டு போட்டு தட்டிக்கிட்டு இருக்க.
இது நல்லா வதக்கிறவா?
ஆமாம், எனக்கு பிடிச்சது மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு வைக்கிறதுல மட்டும் எனக்கு அப்படியே இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஆனால் இவங்க அம்மா சூப்பராக வைப்பாங்க. அருணா அம்மா அவங்க மட்டன் குழம்பு நல்லாயிருக்கும்.
எங்கள் அம்மா மாதிரி தான் நான் வைக்கேன்.
ஆனால் அவங்க கை பக்கம் வேறு மாதிரி இருக்கும்ல, வரலை.
வரலைங்க.
ஆனால் நல்லாயிருக்கும். நல்லா இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. டேஸ்ட்டாக தான் வைப்பான். நான் அம்மா ஈக்குவலுக்கு.
நானே நல்லா வைக்கணும், அப்போ எங்கள் அம்மா எவ்வளோ நல்லா வைப்பாங்க அப்படிதானே.
ம், சரி சரி. ஆனால் எங்கள் அம்மா வித்தியாசமாக வைக்கும்.
உங்கள் அம்மா வச்சதுக்கு ஒரு நாள் காட்டினது இல்லை. ஒரு நாள் எடுத்துருமா வீடியோ.
எங்கள் அம்மா எல்லாத்தையும் கலக்கி ஒரே இதாக ஊற்றி விட்டுரும்.
மட்டன் குழம்புக்குமா நான் பார்த்தது இல்லை மட்டன் குழம்பு வச்சதை.
ஏதோ பண்ணு, ஆனால் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வைக்கிறது நல்லாயிருக்கும்.
சரி, அம்மாவோட ருசி ஒன்று, ஒய்ஃபோட ருசி ஒன்று.
ருசி ஒன்று. அதே தான், ஒவ்வொரு இடமும் மாறும்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
ம் ம்.
உள்ளே போயிட்டு கரண்டி
எத்தனை ஸ்பூன்?
ஒரு 2 கரண்டி போடுமா? வேண்டாம், எக்ஸ்ட்ரா போடுவோம்.
ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்போ மூணை போட்டான்ல.
ஒன்று மாதிரி தான் நானும்.
கேட்டால் நான் அதுக்கு ஒரு சாக்கு.
அதுதான்
இதே நாங்கள் போட்டோம், ஏன் போட்டேன், எதுக்கு போட்டேன்னு கேட்குறது.
அம்மா சொன்னதோட கூட போடுறது.
ம். நீனும் அப்படி தானே போடுற, நான் மட்டுமா போடுறேன்?
ஏ வேலையா சரி சரி. ம்,
ம். ஆ. இது சக்கையும் ஒரு வாசம் வருதுண்ணே.
அந்த அரோமாவோட
ஏம்மா தாயே, நீ இந்த அரமா தூக்கி தூர போடுமா, அதையே சொல்லிட்டு இருக்க, எனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது அரமோ அரமாங்கிறது. சரி போதும், நீ அப்படியே சொல்லிட்ட விட்டுரு.
ஃபீல் பண்ணி பாருங்க.
வாடை அடிக்கி போதுமா?
வாடை இல்லை, வாசம்.
வாசம்
வாடைன்னா நாத்தம்னு அர்த்தம்.
நாத்த வேற, வாடைங்கிறது நல்லது தான்.
அப்படிலாம் இல்லை.
ம்
சரி, இது வதங்கிட்டு
ம்.
இப்போ தக்காளி போட்டுடலாம்.
நம்ம 1 கிலோ சமைக்கிறதுக்கு என்ன பாடு போடுறோம், அங்கே கோயிலில் 300 கிலோ கறி சமைக்கிறாங்க.
சமயக்காரங்க அவங்க. எத்தனை கடை வெட்டினாங்க?
ஆமாவே, கிடா தெரிலவே, கிடா நான் காக்கல. மட்டன் குழம்பு பாப்பா.
ம் சொல்லு, ஏதோ கேட்க வந்தியே.
இல்லை, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
ம் சொல்லுங்க, எந்த டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க.
வீட்டில் ஃபுல்லாக லேடிஸ் தான் சமைக்காங்க, ஹோட்டல் ஃபுல்லாக ஜென்ஸ் சமைக்காங்க.
பொண்ணுங்களும் சமையல்காரங்க சமையல்காரங்க பொண்ணுங்க ஹோட்டல்லையா?
ஆ, எந்த ஹோட்டல்லையும் நான் பார்த்தது இல்லையே. ம், ஹோட்டல்
லேடிஸ் தனியாக இப்பெல்லாம் ஆரம்பிக்காங்கல்ல, முத இருந்து சொல்கிற ஆம்பளைங்க தான் சமையல்காரங்கன்னு.
அது சிம்பிளாக தானே. ஆ, சமையல்காரங்க சமைக்கிறாங்க அப்படின்னு அதான் எனக்கு தெரியல.
ஏன் வீட்டில் சமைக்க முடியுங்க?
வீட்டில் ஏன் சமைக்க மாட்டோம், அங்கேயும் சமைக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை.
அதை சொல்லு.
ஹோட்டல்னாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷன், எந்த ஒரு சமையல் பெரிய லெவல்னாலும் சரி,
ஆனால் வீட்டில் சமைச்சா மட்டும் எதுக்கு பொண்டாட்டி சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நினப்பு நினைக்கிறது.
அதான் ஜென்ஸ் சமைக்கிறாங்க.
ம்,
ஆனால் வீட்டில் ஃபுல்லாக லேடிஸ் மட்டும் தான் சமைக்கிறாங்க. ஆனால் கேட்டால் வீட்டு சாப்பாடு தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது
என்ன கரெக்டு தானே?
கரெக்டு தான்.
ஆ,
அப்போ ஒய்ஃப் சமைச்சாதான் டேஸ்ட்டாக இருக்குன்னு அர்த்தம்.
டேஸ்ட்டாக இருக்குல்ல. ஆனால் கடையில் போய் சாப்பிட்றதெல்லாம் சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க.
நாங்கள் இதே சாப்பிட்டு நாக்கு செத்து போயிட்டு அதனால கடைக்கு போய் யாராச்சும் சமைச்சு தர மாட்டாங்களான்னு இருக்கோம்.
ஆ,
இப்போ நீ சமைச்சு தந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
எனக்கு சாப்பிட தான் செய்வேன்.
ஆனால் சமைச்சே தர மாட்டேங்கியா நீ தான் எனக்கு.
ம், ஆனால் அது எனக்கு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த டவுட் இருந்தால் கேளுங்க, யாராச்சும் ஒரு நல்ல பதில் சொன்னால் நல்லாயிருக்கும்.
அதான்
எந்த ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டல் போனாலும் அதானே.
அதிகமாக பசங்க தான் இருக்காங்க இங்கே சமையலில், ஹோட்டலில்.
ஆ, சமையல் இல்லாமல் ஹோட்டலில் லேடிஸ் எங்கே பார்க்க முடியுது? இது வரைக்கும் போய் பார்த்தது இல்லை.
வீட்டில் சமைச்சே போர் அடிச்சிருதுல்ல, அப்புறம் என்ன அங்கேயும் போய் சமைக்க, வீட்லேயும் சமைக்கணும்.
ஏற்காடில் போய் பார்த்துருக்கோம். ஓ, அதனால என்ன ஏற்காடில் அந்த அக்கா சமையல் பண்ணியிருந்துச்சு.
வீட்டு சாப்பாடு அப்படின்னு ஹோட்டல் போட்டிருப்பாங்கல்ல, அங்கே தான் பொண்ணுங்க இருப்பாங்க.
ஆமாம், அங்கே ம். ஆனால் தனுஷ்கோடியில் அது சின்ன ஹோட்டல்.
மீன் சாப்பாடு தானே.
மீன் சாப்பாடெலாம் இந்த
அது நார்மல் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி தானே, கடைக்காரில் சமைச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டு தானே அது.
ம், அதே தான் அதே தான்.
சும்மா பழி என்னது பழியங்கும் புளி மசாலா மீன் எல்லாத்தையும் கரைச்சி கொதிக்க விட்டு தாளிச்சிருவாங்க, முடிஞ்சு.
புளி முடிஞ்சிச்சு. சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்ல.
சிம்பிள். நம்ம தக்காளியை வதக்கு, வெங்காயத்தை வதக்கு, மசாலாவை வதக்கு, ஒரு புளியை கொதிக்க விடு, அடுத்து தேங்காவை கொதிக்க விட்டு அப்படி மீனை போட்டு
ஒன்றத்தையும் விட்டக்கூடாது. ம், அவள் காலையிலேருந்து ஆரம்பித்தாங்க விளாட, இன்னமும் விளாண்டுட்டு தான் இருக்கா.
கூட்டு போகிறேன் கடற்கரைக்கு.
ஆ, இப்போ வரவே மாட்டா.
கடற்கரைக்கு கூட்டு போகிறேன்.
கூட ஒரு ஆள் கிடைச்சா மட்டும் போதும் விளாட, அவள் வாட்டில் விளாண்டுருப்பான்.
எபே கடற்கரைக்கு போவியா? ஏன்
ஏன்? ம், கோயிலுக்கு போகணும் பாப்பா.
அந்த அவளையும் கூட்டு போ சேர்த்து.
பாருங்க, மீன் எடுத்துகிட்டு வர
அவளுக்கு விளையாட கம்பெனிக்கு ஆள் கிடச்சி.
ஆள் கிடைச்சிச்சு. கறியை போட்டுற வேண்டியதானா?
இப்போ ஆமாம், இப்போ நல்லா வதங்கிட்டு பாருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு இஞ்சி எண்ணெய் கம்மியாக தான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன்.
ம், புகையாக அடிக்கும்.
ஏன்னா இதில் கொழுப்பில் எண்ணெய் வரும், அடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கணும், அதனால கம்மியாக ஊற்றியாச்சு.
ம்,
இப்போ பார்த்துக்கோங்க, கறியை நல்லா கழுவியாச்சு. இதில் ஒரு நல்லி கிடக்காது எனக்கு. உங்களுக்கு வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், சாடு.
அதான் போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு.
ம்
அவ்வளோதான். போட்டுட்டு இந்த கிடக்கு பாருங்க நல்லி.
அதான் நல்லி வந்தார்.
இதுவும் நல்லி தான், அது சத உள்ள நல்லி. அது இங்கிட்டு இந்த கிடக்கு
தொண்டை வாய்ஸே மாறிட்டாங்க.
இதா இருக்கா இது.
அதான் நல்லி.
ஏன் மாறிட்டு?
சளி பிடிச்சிருந்தது.
நல்லா இதை வதக்கி
ம்.
இதோட மசாலா பொடியும் போட்டு வதக்கணும்.
இப்போ தான் சக்கணும் மசாலா பொடி
சூப்பர்ல.
நல்லா இருக்குப்பா. தயிர் ஊற்றுற
தயிர் கொஞ்சம் இல்லை, அந்த கறி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறது கொஞ்சம் ஊற்றிடுவோம், கொஞ்சமாக ஊற்றிடுவோம். இப்போ இதில் கொஞ்சம் மசாலா பொடி, வத்தப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மசாலா பொடியா? ம்
எங்கள் வீட்டில் காரமாக இருந்தால் தான் எல்லாத்துக்கும் குழம்பு பிடிக்கும்.
ம்
போட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். மற்றபடி 1.5 ஸ்பூன்.
1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மறு அந்த வீட்டு மசாலா.
அதுவும் போடணும்.
ம்.
மிளகாவும் போட்டிருக்கு.
அதுக்கப்புறம் வேறு அவ்வளோதானா?
போடுறேன், அவசரம். காலி ஆகிட்டு இவ்வளோதான் இருக்குது.
ம்.
இது ஒரு 3 கரண்டி போடுவோம். தண்ணியாக குழம்பு வைக்க போகிறோம்ல,
ஆ, தண்ணியாக வச்சா தான் நல்லாயிருக்கும்.
3 சரி கூட கொஞ்சம் போடுவோம்.
ஏன்டா நைட்டு இட்லி தோசைக்கு திண்டுக்கலாம், மிச்சம் இருக்கும்ல.
எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மதியம் குழம்பு வச்சா மதியத்துக்கு இருக்கணும், நைட்டுக்கு இட்லி தோசைக்கு இருக்கணும், காலையிலைக்கு இருக்கணும், 3 நேரம் குழம்பு.
3 நேரம் இருக்கணும், அவ்வளோதான் சூப்பர்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை போட்டு காலகடன்னு ஊற்றி வச்சிட வேண்டியதான்.
நல்லா இருக்கும்ல. காலையில் கஞ்சிக்கு சுட வச்சு தின்னாலும் சூப்பராக இருக்கும். சாயங்காலம் சூப்பர், அடிச்சுக்க முடியாது.
இட்லி தோசைக்கு சூப்பர். எனக்கு மசாலா போட்டு இப்படி வதக்கும் போதே பசி எடுத்துரும் எனக்கு. கறியை பார்த்து அப்படியே
அதுக்கப்புறம் குழம்பு வச்சதுக்கப்புறம் பசிக்காது, மறந்துடுவான், சாப்பிடவே மாட்டான்.
பசிக்காது. அதேதான்.
ஆமாம், நீ வெஜ்ஜு தான், தயிர் தானே சாப்பிடணும்.
இன்னைக்கு ஒரு நாள் விரதத்தை நிப்பாட்டிக்கிறேன். பத்தியா
ம், ம்,
மட்டனை பார்த்துட்டு யாராவது சாப்பிடாம இருக்க முடியுமா சொல்லு?
ம். எங்களுக்கு இந்த எலும்பு கறி தான் பிடிக்கும். என்ன?
எனக்கு சிக்கன் வந்து குழம்பு வச்சு பிடிக்கவே பிடிக்காது. சிக்கன் கிரேவி பிடிக்கும். சிக்கன் கிரேவி பொரிச்சா பிடிக்கும், குழம்பு பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
மட்டன் குழம்பு தான். மட்டன் சுக்கா அல்டிமேட்.
சூப்பர்.
ஒரு நாள் மட்டன் சுக்கா போனேன்.
ஆ, வச்சுக்கோங்க. யாராச்சும் கேட்டால் சொல்லுங்க, கமெண்ட்ஸில் கேளுங்க.
இப்போ இது மசாலா பொடி போட்டாச்சா?
ம்.
வேறு என்ன குழம்பு வைக்கணும்னாலும் கேளுங்க, நான் செஞ்சு தரேன்.
செஞ்சு தர்றேன். செஞ்சு தருவியா? இங்கே அனுப்பி விட்டுருவியோ?
வீட்டுக்கு வாங்க, செஞ்சு தரேன். மட்டன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெருசாகவே போடுவோம், அது வந்து நல்லா வெந்து குழஞ்சிரும்.
ம்.
கழுவிட்டேன், கழுவுல நினச்சிருவாங்க.
எங்கள் அம்மாலும் ஏற்றிரும் உருளைக்கிழங்க.
ம் என்னத்தை கறி கொஞ்சமாக இருந்ததுன்னா கிழங்க ஏற்றிட வேண்டியதான்.
உருளைக்கிழங்க ஏற்றிரும்.
ஒரு பீஸ் கறியை போட்டுட்டு 3 பீஸ் உருளைக்கிழங்கு போட்டு.
உருளைக்கிழங்க விட்டுரும்.
எங்கள் வீட்டில் குழம்பு வச்சு நான் காலைல காலியாகிற வரைக்கும் இந்த உருளைக்கிழங்கு யாரும் தொட மாட்டாங்க, அப்படியே உள்ளே கிடந்துக்கிட்டு இருக்கும்.
அப்படி
ஏன்
தெரில, நீ தான் எடுத்து வைக்க மாட்டீங்க சாப்பிடும்போது.
ஆனால் உருளைக்கிழங்கு பிடிக்காதே,
பிடிக்காது. டக்குன்னு உருளைக்கிழங்கு தின்னுட்டுனா எனக்கு இந்த வாயு மாதிரி பிடிச்சிக்கிறது, கழுத்து பிடிச்சிருது, முதுகு பிடிச்சிருது.
அதனால் சாப்பிட மாட்டாப்புல ஆள். சரி ருசிக்காக போடுவோமேன்னு ஒரு 2 கிழங்கு போட்டாச்சு.
ஏ ம்
இப்போ நல்லா வதக்கியாச்சா, லைட்டாக எண்ணெய் பிறண்டு வரும் சரிங்களா மேலே. அந்த டைமில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுவோம்.
ம் ம்
லைட்டாக ஒரு கொதி வந்ததும்
என்னெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்க?
தேங்காவும் வெறும் முந்திரி பருப்பு இந்த உள்ள கிடக்கு, ரெண்டையும் அரைச்சி இதில் ஊற்றிட்டு விசில் மூடிடுவோம்.
அவ்வளோதானே? ஆ ம்
ஒரு 5 விசில் கேஸ் போனோடனே தாளிப்போம்.
ம் ஓகே, நல்லது.
அப்புறமா கொடுப்போம்.
ம்
வீட்டுக்கு இந்த கறி மீன் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போ பசி சோறு ரெடியா சோறு ரெடியா சோறு ரெடியான்னு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கேட்டுகிட்டே இருப்பாப்புல ஆள். இதே புளிக்குழம்பு சாம்பார் வச்சா வாயிலேருந்து வார்த்தையே வராது.
கடையில் போய் சாப்பிட்றலாமான்னு தோணும்.
என்ன பண்ணுவேன்
பசியே எடுக்க மாட்டேக்கு.
நான் வீட்டில் தான் சாப்பிடணும்னு சொல்லி கூப்பிடுவேன்.
மீன் குழம்பு கறி குழம்பு. அதான் மீன் குழம்பு கறி குழம்பு இதை வச்சா மட்டும் தான் நம்மளுக்கு பசி தூண்டுது. மற்றபடி வேறு வரவே மாட்டேங்குது.
மற்ற நேரம் கொஞ்சமாக சோறு வை அப்படின்றவாங்க.
ம்
என்ன ஆனால் இந்த உளுந்தஞ்சோறுக்கு மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குங்க, நல்லா சாப்பிட்லாம்.
ம். சரி, ரெடியா?
ஆமாம், இந்த கொதிச்சுட்டு இருக்குல்ல, ரெடி ஆகலை.
ரெடியா? ஆமாம். ஓ, தண்ணி ஊற்றிட்டியோ?
தண்ணி ஊற்றி கொதிச்சுட்டு இப்போ இந்த தேங்காய் ஊற்றிடுவோம் சரியா.
ம்
இப்போ வெறும் பாத்திரத்தில் வச்சோம்னா இந்த தண்ணி போட்டிருக்கோம்ல, தண்ணி நல்லா கூட கொஞ்சம் ஊற்றி வேக விடணும்.
ம்
கறி ஆட்டுக்கறினா ரொம்ப நேரம் ஆகும்ல.
ம்
குக்கர்னால ஒரு கொதி வந்தோடனே தேங்காய் ஊற்றி
ம் குக்கரில் மூடி வச்சிடணுமா?
மூடி வச்சிட வேண்டியதான்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு குழம்பு.
ரெடி ஆகலை, ஏன் அவசரம்? அது கேஸ் போய் தாளிக்கணும்ல, பொறுக்க முடியலையே.
தாளிக்க செய்யணும்ல. ம் தெரிஞ்சுக்கிறோம்மா. நீ தான் ஸ்பீடாக வேலை பார்ப்பில்ல, அதனால் என்ன 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் வேலையை முடிச்சுட்டு உன் பாட்டில் வந்து உட்காந்துருவேன்.
ஸ்பீடு தான், இதுவே ஸ்பீடு தான். ஆமாம், இப்பவும் நம்ம இந்த அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டோம்ல.
அதனால் கேட்டுக்கிறோம். ஆமாம்.
ம்
ம்.
சரி, இந்த விசில் அடிச்சு முடிச்சுட்டு 5 விசில் அடிச்சுட்டு திறந்து பார்ப்போம். பாரு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதில் கொஞ்சம் மல்லி இலையை போட்டு, இதுலேயே எண்ணெய் நிறைய ஆயிட்டு, மட்டனில் உள்ள எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக வச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுட்டுச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு வச்சுட்டு வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா இது இதாகிட்டு வதக்கியாச்சு. இப்போ இதை அப்படியே தூக்கி குழம்புல ஊற்றிடுவோம். சுற்றாம ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் உளுந்தஞ்சோறும் இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ இருக்காங்க, வந்தோடனே சாப்பிட்டு காட்டுவாங்க. இந்த இப்போ பாருங்க, உளுந்தஞ்சோறு கட்டி ஆகிட்டு காட்டு. இது எப்படி கட்டியாக இருக்கா உளுந்தஞ்சோறும் இந்த மட்டன் குழம்பும். இதே மாதிரி உளுந்தஞ்சோறும் மட்டன் குழம்பும் நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ அவங்க வெளியே போயிருக்காங்க, வந்தோடனே நான் சாப்பிட்டு காட்ட சொல்கிறேன், சரிங்களா? ஓகே.